Hi friends, welcome to Jo Kitchen. Ramzan மாதம் பக்கத்தில் வந்துருச்சு. இந்த மாதத்தில் நிறைய பேர் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதாவது ரம்லான் மாத நோன்பு இருப்பாங்க. இந்த நோன்பு டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீல் தான் வந்து சாப்பிடுவாங்க. மார்னிங் சன்ரைஸில் இருந்து ஈவினிங் சூரியன் மறையிற வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இப்போ என்னென்னா paleo டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ரமதான் மாத ஃபாஸ்டிங் டைமில் எப்படி வந்து சாப்பிட்றது, என்ன சாப்பிட்லாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்லாம், என்ன வந்து குடிக்கலாம், அப்புறம் ஈவினிங் வந்து நோன்பு திறக்கிறப்ப என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய tips கொடுக்குறேன். இப்போ உடம்பு சரியில்லை, இல்லை புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, சுகர் அண்டு பிபி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டர் டீ, பட்டர் காஃபி ஒரு ஃபுல் க்ரீம் மில்கில் வந்து போட்டுட்டு நம்ம குடிக்கலாம். அது கொஞ்சம் ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா ஹெவியாக இருக்கும். அப்படி காஃபி டீ குடிக்காதவங்க பால்லையே வந்து பட்டர் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அதுவும் பிடிக்கலைன்னா இந்த மாதிரி சிம்பிளான ஒரு சூப் செஞ்சுட்டு அதில் வந்து நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு குடிச்சிட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். அது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு முட்டை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பாதாம் கூட நீங்கள் நூறு பாதாம் வரைக்கும் எடுத்துக்கலாம். வெறும் பாதாம் மட்டும் எடுத்துகிட்டு நிறையா தண்ணி குடிச்சிக்கலாம். நீங்கள் எப்போவுமே வந்து அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் ஒரு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். அப்புறம் அந்த வெள்ளரிக்காய் இந்த மாதிரி போட்டு ஒரு நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டால் ஒரு ஜூஸ் குடிச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. நிறைய லெமன் ஜூஸும் குடிங்க. அதுக்கப்புறமேலு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து மார்னிங் வந்து பேலியோ ஃபுட்டு தனியாக சமைச்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து சாப்பிடுங்க. எக்கு சூப் அந்த மாதிரி ரெசிபி எல்லாமும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து லிக்விட் ஐட்டம் நிறையா எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை கொஞ்சம் அந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நோன்பு திறக்கிறப்ப என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாம் பேலியோவில் நிறையா கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக வந்து பாருங்கள். இனி அடுத்தடுத்து வர வீடியோவில் நிறையா வந்து உங்களுக்காக ரெசிபிஸும் போடுறேன், என்ன மாதிரி சாப்பிட்லான்னு ஒரு ஐடியாஸும் கொடுக்குறேன். Please subscribe my channel and ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. வேறு ஏதாச்சும் கமெண்ட்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.